பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம் பகுதியில் காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் காஞ்சிபுரம் வடக்கு பகுதி கழக சார்பாக மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் பெரியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அதிமுகவினர் இனிப்புகளை வழங்கி விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்வில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயராஜ், பாலாஜி, கோல்டு ரவி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமின் அன்சாரி, மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன், புனிதா சம்பத், சாந்தி சேதுராமன், வட்ட செயலாளர்கள் கர்ணா, முருகன், வாசு, மணி, சிவகுமார், கபாலி, ஆர் டி பெருமாள், சம்பத், விநாயகம், வட்ட பிரதிநிதி கல்வெட்டு பி சிவாஜி, மாநகராட்சி ஒப்பந்ததாரர் பிரகாஷ், அதிமுகவின் வட்ட நிர்வாகி எடத்தெரு ராஜா மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பகுத்தறிவு பகலவனின் புகழ், பகுத்தறிவு பகலவனின் புகழ், சீர்திருத்தவாதியின் புகழ், ஈரோடு சிங்கத்தின் புகழ்.
ஆ அண்ணா இருந்தா ஷேக் பண்ணாண்ணா.
நம்முடைய உறுதிமொழியை படிக்கின்றார் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்.